ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிறது தான் ராமேஸ்வரத்தில் இருக்கிற நம்பு நாயகி அம்மன் கோயிலுங்க. இந்த கோயில் நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இவள் ராமநாத சுவாமி ஆலயத்தில் பரம்பரை அர்ச்சகர்களாக இருக்கும் மராட்டிய அந்தணர்களுக்கு குலதெய்வமாகவும் விளங்குபவள். இதனுடைய தல வரலாறு பார்த்தோம்னா, சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பு ராமேஸ்வரம் தீவில் உள்ள இந்த பகுதி தாழை மரங்கள் நிறைந்த வனமாக விளங்கியது. அந்த சமயத்தில் விறகு வெட்டுபவர் இங்கு உள்ள தாழை மரங்களை வெட்டும்போது ஓரிடத்தில் ரத்தம் பீறிட்டு வந்ததாம். உடனே அவர் பயந்து போய் ஊர் மக்களை அழைத்தார். அப்போது ஒருவருக்கு அருள் வந்தது. அவர், இந்த பகுதியில் நான் தாழை வன அம்மனாக பூமியில் மறைந்திருக்கிறேன், என்னை வெளியில் எடுத்து கோவில் வைத்து வழிபடுங்கள், நான் உங்களை காத்தருள்வேன், என்னை நம்புங்கள் என்றாலாம். அதன்படியே அப்பகுதி மக்கள் அன்னையை பூமியிலிருந்து தோண்டி எடுத்தனர். ரத்தம் பீறிட்ட இடத்தில் விரலி மஞ்சளை வைத்து பூசினர். ரத்தம் நின்றது. அதன் பிறகு அன்னைக்கு சிறு கூரையில் கோயில் அமைத்து வழிபாடு செய்தனர். அது முதல் அப்பகுதி மக்கள் எவ்வித குறையுமின்றி வாழ்ந்து வந்ததாக சரித்திரம் சொல்கிறது. ஆலய அமைப்பு கிழக்கு நோக்கிய ஆலயம், சுற்றிலும் மணல் திட்டுகள், மரங்கள் என இயற்கை எழிலாக இருக்குதுங்க. ஆலயத்தின் கிழக்கே விநாயகர், நாகநாதர் மற்றும் பனைமரத்து காளியம்மன் பீடம், சங்கிலி கருப்பன் பீடம், ரெட்டை தாழை முனீஸ்வரர் பீடம், தல மரமான வேப்ப மரமும் அமைந்திருக்குதுங்க. இங்கே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐயர் நம்ம சொல்கிற குறைகளை காதில், அம்மனோட காதில் போய் சொல்கிறாரு. அது நிறைவேறினதுக்கு அப்புறம் அங்கே மஞ்சள் அரைக்கிற கல் வச்சுருக்காங்க. நம்மளுடைய வேண்டுதல் நம்பு நாயகி அம்மன் நிறைவேற்றினதுக்கப்புறம் மஞ்சள் நாமளே வாங்கிட்டு போய் அரைச்சி அந்த அம்மனுக்கு உருண்டையாக பிரசாதமாக அங்கே வச்சு கொடுக்குறாங்க. நீங்களும் ராமேஸ்வரம் ட்ரிப்பு போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலுக்கு போய் அம்மனோட அருள் வாங்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.